வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை ஸ்பீடாக வந்து பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஐந்தாம் கட்ட தேர்தல் இன்னைக்கு வந்து இந்தியாவில் நடக்குது. மொத்தம் நாற்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் இன்னைக்கு வந்து எலெக்ஷனுங்க. போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த நாற்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி நாற்பத்தி ஒரு பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிச்சிருந்தாங்க. அதுல பாஜக மட்டும் முப்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதிகளை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்சிருந்தாங்க. இந்த வாட்டி எவ்வளவு தொகுதிகளை ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறது ஜூன் நாலாம் தேதி தெரியும். இன்னைக்கு ஓட்டு போட்டுட்டு வெளியே வந்து செய்தியாளர்களை சந்திச்ச சில செலிபிரிட்டிஸ், உதாரணத்துக்கு நடிகர் மாதவன் இருக்கார் பார்த்தீங்களா, நடிகர் மாதவனா இருக்கட்டும், இல்ல பாத்தீங்க அப்படின்னா அக்ஷய்குமார் நடிகர் இருக்காரு பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வெளியே வந்து என்ன பேட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, யார் வந்து டெவலப்மெண்ட் நோக்கி வந்து பேசுகிறாங்களோ, பேங்கிங் செக்டாரு, நம்ம நாட்டுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, இதெல்லாம் யார் வந்து டெவலப் பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், அவங்களுக்கு நீங்களும் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் bjp க்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நேரடியாகவே சொல்லியிருக்கலாம்லேப்பா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ரஷ்மிகா மந்தானா என்ன சொன்னாங்க, கடந்த பத்து வருடத்துல நாடு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசியிருந்தாங்க. அடல் சேது பா பாலத்தை மென்ஷன் பண்ணி அவங்க பேசின ஒரு வீடியோ வைரலாக ஷேர் ஆனிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் மாதவன், அக்ஷய்குமார் இவங்கெல்லாம் நாட்டுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு யார் வந்து மெனக்கறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுனது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, yogi adityanath அவர்கள் ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்திருக்காரு. அந்த ஸ்பீச்சில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஓகே பத்தி, பிஓகே மீட்பு பத்தி எல்லாம் அவ்வளவா டாக் இருக்காது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் சமயத்துல ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியே ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. அப்ப ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை ஃபர்ஸ்ட் வந்து நீக்கிட்டு அதன் பிறகுதான் நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்கணும் அப்படிங்கிறதுல பாஜக அரசாங்கம் திட்டவட்டமாக இருந்திருக்காங்க. ஜெய்சங்கர் கூட சமீபத்தில் என்ன சொன்னார் தெரியுமா, மொத்தம் ரெண்டு எபிசோடு இருக்கு இந்த சீரீஸ்ல. ஒன்னு article three seventy abrogation, second episode பாத்தீங்க அப்படின்னா பிஓகே மீட்பு அப்படிங்கிறது. முதல் எபிசோட எல்லாரும் பார்த்துட்டீங்க, ரெண்டாவது எபிசோட பார்க்க போறீங்க கூடிய விரைவாக அப்படின்னு எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் பேசியிருந்தாரு. ஓகே, ஒரு ஹை ப்ரொஃபைல் டிப்ளமேட் வந்து பிஓகே மீட்பு குறித்து பேசுறது அப்படிங்கிறத அவ்வளோ அசால்ட்டா நம்ம வந்து கடந்து போயிட முடியாது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஒன்பதுக்குள்ள பிஓகே மீட்கப்படுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. ஏன்னா பிஓகேல இருக்கக்கூடிய பொதுமக்களே பாகிஸ்தானுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை நடத்த வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. yogi adityanath என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவி எடுத்த அடுத்த ஆறு மாசத்துல பிஓகே மீட்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு yogi adityanath அவர்கள் அவருடைய கேம்பெயின்ல பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருக்கு சென்ற இடமெல்லாம் வரவேற்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
சமீபத்தில் மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதும் அவர் கேம்பெயின் வந்து பண்ணிக்கிருந்தாரு. குறிப்பாக மும்பையில் தமிழர்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. மும்பையில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். நம்ம கூட நம்ம சேனல்ல என்ன சொல்லியிருந்தோம்னா, மும்பையில் இன்னைக்கு வந்து தேர்தல் மகாராஷ்டிராவில் வந்து நடக்குது. முந்தானத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சாரம் செய்வதற்கான டைம்லாம் முடிஞ்சிருச்சு. அதன் பிறகு டெல்லிக்கு வந்து அண்ணாமலை போயிடுவாரு, இருபத்தி அஞ்சாம் தேதி டெல்லியில் எலெக்ஷன் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்திருக்கு. அண்ணாமலை அவர்கள் டெல்லியில தமிழர்கள் வசிக்கக்கூடிய பல பகுதிகளில் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டிருக்காரு. வெஸ்ட் டெல்லி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திலக் நகர் அப்படிங்கிற அந்த நகரில் தமிழர்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு. வெஸ்ட் டெல்லியுடைய பாஜக வேட்பாளர் கமல்ஜித் செக்ராவாத் அப்படிங்கிறவங்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு. அதன் பிறகு நியூ டெல்லியுடைய பாஜக வேட்பாளர் பன்சூரி ஸ்வராஜ் அவர்களை ஆதரித்தும் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். எந்த ஒரு மாநிலத்துடைய தலைவர் இந்தியா ஃபுல்லா கேம்பெயின் வந்து பண்றாங்க பாஜகல அப்படிங்கிறத கொஞ்சம் தேடி பார்த்தா அண்ணாமலை தான் நம்பர் ஒன் ஸ்பாட்ல வந்து இருக்காரு. அண்ணாமலை தமிழக பாஜகவுடைய தலைவர். ஆனா அவரு இந்தியா ஃபுல்லா பரப்புரை மேற்கொள்றாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது அண்ணாமலையுடைய பாப்புலாரிட்டி இப்ப இந்தியா ஃபுல்லா வளர்ந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். இது நாலாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? குற்றாலம் அருவி இருக்கு பார்த்தீங்களா? தென்காசி மாவட்டத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபால்ஸ் குற்றாலம் இருக்குல்ல, அந்த குற்றாலம் அருவியை வனத்துறை கிட்ட வந்து ஒப்படைக்க, வனத்துறையுடைய கண்ட்ரோல்ல வந்து ஒப்படைக்க இப்ப தமிழக அரசாங்கம் முடிவெடுத்திருக்கிற மாதிரி செய்திகள் வருது. இவ்வளவு நாட்களாக பொதுப்பணித்துறை வருவாய்த்துறையுடைய கண்ட்ரோல் இருந்துச்சு. இப்போ வனத்துறைக்கு கீழே போணுச்சு அப்படின்னா, குற்றாலம் அருவி போணுச்சுன்னா என்ன சேஞ்சஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு? அதாவது வனத்துறை கண்ட்ரோலில் குற்றாலம் அருவி வந்துச்சுன்னா காலையில் ஆறுல இருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் தான் அங்கே குளிக்க முடியும். இதுவே வருவாய்த்துறை பொதுப்பணித்துறை அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் குற்றாலத்தில் வந்து குளிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வனத்துறைக்கு கண்ட்ரோலில் அந்த அருவி வரும்போது தனிநபர் கட்டணம் வந்து வசூலிக்கப்படும். அந்த குற்றாலம் அருவியில குளிக்க போகணும் குளிக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க பார்த்தீங்களா, அந்த இண்டிவிஜுவல்ஸுக்கு தனியாக கட்டணம் விதிக்கப்படும். இதுவே பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறைக்கு கீழே வந்து அந்த அருவி இருக்கும்போது அது தனிநபர்களுக்கு கட்டணம் கிடையாது, வாகனங்களுக்கு மட்டும்தான், அவங்க வரக்கூடிய வாகனங்களுக்கு மட்டும்தான் கட்டணம் விதிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது மாதிரியான சில சேஞ்சஸ் வந்து இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.